ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கெதிரான போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 5 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த போட்டிக்கு பின் ஆட்டநாயகன் விருது வென்ற சிஎஸ்கே அணியின் வேகப்பந்து வீச்சாளர் சிமர்ஜித் சிங் பேசுகையில், சிஎஸ்கே நிர்வாகம் மற்றும் உதவியாளர்கள் தன்னை நன்றாக பார்த்துக் கொண்டதாகவும், கடந்த ஓராண்டாக தான் காயத்தில் இருந்த நிலையில் அதை சரி செய்ய உதவியதாகவும் கூறினார். அதை இந்த நேரத்தில் கூற வேண்டிய அவசியம் இல்லை என்ற போதும் தனக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி சிஎஸ்கே அணிக்கு அவர் நன்றி கூறினார். இந்த பேச்சு சிஎஸ்கே நிர்வாகம் மற்றும் ரசிகர்களை நெகிழ வைப்பதாக இருந்தது. சிமர்ஜித் சிங் கடந்த ஆண்டு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் காயம் காரணமாக விளையாட முடியாத நிலையில் இருந்தார். அவருக்கு சிஎஸ்கே நிர்வாகம் தேவையான மருத்துவ உதவிகள் மற்றும் உடற்தகுதியை மீட்டுக் கொண்டு வரும் உதவிகளை செய்தது. 2024ஆம் ஆண்டு ஐபிஎல் தொடரில் தனக்கு வாய்ப்பு கிடைக்கும் என அவர் காத்திருந்தார். எனினும் பதிரனா, முஸ்தபிசுர் ரஹ்மான், தீபக் சாஹர், துஷார் தேஷ்பாண்டே என நிறைய வேகப்பந்து வீச்சாளர்கள் இருந்ததால் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. இந்த நிலையில் பதிரனா மற்றும் தீபக் சாஹர் காயம் காரணமாக விலகினர். முஸ்தபிசுர் ரஹ்மான் ஐபிஎல் தொடரிலிருந்து பாதியில் விலகினார். இதையடுத்து சிமர்ஜித் சிங்கிற்கு போட்டிகளில் பங்கேற்கும் வாய்ப்பு கிடைத்தது. தனது கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கெதிரான போட்டியில் வெற்றி தேடித்தந்தார். அவர் இந்த போட்டியில் 4 ஓவர்கள் பந்து வீசி 26 ரன்கள் மட்டுமே கொடுத்து 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். ஆட்டநாயகன் விருதையும் வென்றார். போட்டிக்கு பின் சிமர்ஜித் சிங் பேசுகையில், நான் சிஎஸ்கே நிர்வாகம், பிசியோதெரபிஸ்ட் மற்றும் உடற்பயிற்சி நிபுணருக்கு நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். அவர்கள் என்னை சிறப்பாக பார்த்துக் கொண்டார்கள். கடந்த ஆண்டு முழுவதும் நான் காயத்தில் இருந்தேன் என்றார். அதன் பின் போட்டி குறித்து பேசிய சிமர்ஜித், இந்த போட்டியில் பிட்ச் எவ்வாறு இருந்தது என்பதை நாம் பார்த்தோம். எனவே கேப்டனுடன் நான் பேசினேன். விக்கெட்டுக்குள் பந்து வீச வேண்டும் என நாங்கள் முடிவு செய்தோம் என்றார். இத்துடன் இந்த செய்தி முடிவடைகின்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிய TAMIL CHIRAI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க.